பிரச்சனை இல்லைங்க. நன்றி உணர்வு இல்லைன்னு நீ பேசுன, அவங்களுக்கு நன்றி இருக்கா இல்லையான்றதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனா அதை விட இன்னொன்னு ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயத்த ரொம்ப சாதாரணமா மேம்போக்கா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுதான் ஆபத்தினுடைய உச்சம். அதை அனுமதித்தால் மிகப்பெரிய பிரச்சனை கண்டிப்பாக தமிழ்நாட்டுல இவனால், அது இந்த ஆதவால் ஏற்படும். இப்பவே நீங்க நோட் பண்ணி வச்சீங்க. ஏன்னா அவனுடைய செய்கைகளை தயவு செய்து உளவுத்துறையும் அரசாங்கமும் கவனிங்க, கண்காணிங்க. ஏன்னா இவனுடைய பேச்சு சமீப காலமா தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரியே இருக்கு. அப்படி என்னங்க பேசிட்டான் சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா பூனைக்குட்டி வெளியே வர மாட்டேங்குதே, புலிய வந்துரும் வந்துரும்ன்றீங்க, புலிய காணமேன்றீங்க. இது புலி இல்லைங்க, இது எலி, ஒளிஞ்சுகிட்ட எலி, பொந்துக்குள்ள போய் பங்கர்ல போய் ஒளிஞ்ச எலி. இது என்ன தெரியுமா சொன்னுச்சு மேடையில இன்னைக்கு அந்த தவெக பொதுக்குழுல, vijay அண்ணா வீட்டுக்கு வந்து பாரு நீ, அவரை அரெஸ்ட் பண்ணி பாரு நீ, தமிழ்நாட்டு இளைஞர்கள், அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டு கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து குவிஞ்சிட மாட்டாங்க அப்படின்னு கல்லூரி மாணவர்களை துணைக்கு கூப்பிடுது இந்த. அதை என்ன சொல்றது நானு? நீ ஆம்பளையா இருந்தினா, நீ ஆண்மகனா இருந்தினா, உனக்கு நெஞ்சில திராணி இருந்ததுன்னா, திறம் உனக்கு இருந்ததுன்னா, வீரம் உனக்கு இருந்துச்சுன்னா, உத்வேகம் உனக்கு இருந்துச்சுன்னா, நிஜமாவே நீ புத்திசாலியா இருந்தீன்னா, vijay வீட்டுக்கு காவல்துறையோ அவரை கைது செய்ய வந்தால் முதல் ஆளாக நான் தான் நிப்பேன். என்னை மீறி தான் எங்க அண்ணன் vijay தொட முடியும் நீ சொல்லியிருந்தீன்னா நீ ஆம்பளை, நீ ஆண்மகன். யாரை தூண்டி விட பாக்குற?